தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனு குறித்த பரிசீலனை இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேனி கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஷஜீவனா தலைமையில் நடைபெற்றது. அப்போது திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி ஆகியோர் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வேட்பு மனு பரிசீலனையில் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனின் வேட்புமனு தாக்குதலில் பிராமண பத்திரம் குறித்த நகல் ஆன்லைனில் இன்று காலை வரை பதிவேற்றம் செய்யப்படவில்லை. அதனால் வேட்பாளர் சொத்து விவரம், கடன், வழக்கு விவரம் அறிந்து கொள்ள முடியாத நிலை உள்ளதால் இது குறித்து கருத்து தெரிவிக்க கால அவகாசம் வேண்டுமென திமுக அதிமுக வேட்பாளர்கள் வலியுறுத்தினர். இந்த கோரிக்கைக்கு அமமுக வேட்பாளர் தினகரனின் வக்கீல் செந்தூர் பாண்டியன் ஆட்சேபனை தெரிவித்தார். இதனால் நடைபெற்ற கூட்டரங்கில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து வேட்புமனு பரிசீலனை அரங்கில் பேசிய மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஷஜீவனா அவர்கள், அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் பிராமண பத்திரம் குறித்து இதர வேட்பாளர்கள் கோரிய கோரிக்கையின் அடிப்படையில் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் வேட்புமனு ஒரு மணி நேரம் நிறுத்தி வைப்பதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தெரிவித்தார். இதனால் வேட்பாளர்கள் மற்றும் தொகுதி மக்களிடையே திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்றாங்க சி செவன் கொடுத்துருக்கோம், சி எயிட் நாங்க சி எயிட் சப்மிட் பண்ணிட்டு அதை நாங்க அப்லோட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுல என்னென்ன கிரிமினல் கேஸ் இருக்குது?
சார் சொல்றது ரைட்டு. அப்லோடிங் டைமை பார்க்க சொல்லுங்க. எங்க கேண்டிடேட்க்கு அப்லோடிங் டைமை பார்க்க சொல்லுங்க. அவங்க கேண்டிடேட்க்கு அப்லோடிங் டைமை பார்க்க சொல்லுங்க.
இல்ல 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 ஒரே முடிவு இல்ல, நான் சொல்றது
அப்ப அப்புறம் ரிப்போர்ட் சொல்லுங்க. எப்படி அவர் சொல்றது கேட்டு போயிட முடியுமா? அப்லோடிங் டைம் அவங்க uploading time seven three thirty six.
இல்லங்க, இப்ப நீங்க இல்ல நீங்க இப்ப எதுக்கு ஒரு
எங்க அப்லோடிங் டைம் நேத்து எங்க கேண்டிடேட்டுக்கு அதை ரிப்போர்ட் சொல்ல முடியாது.
ஏங்க நோட்டீஸ் போர்டுல இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். ஆல்ரெடி அப்லோட் ஆயிருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க.
மேடம், வித் ஆல் ரெஸ்பெக்ட், அதாவது rejection rejection of rejection of nomination can be held only within seventeen clauses. அந்த பதினேழு கிளாஸ்ல
அப்லோட் பண்ணுவோம். நாங்க எதுக்கு பதினோரு மணிக்கு நாங்க எதுக்கு இங்க உட்காந்துட்டு அப்லோட் பண்ணோம்?
மேடம், நீங்க பண்ணிட்டீங்க. அதாவது மேடம் மேடம் வித் டியூ ரெஸ்பெக்ட் ஒன்று சொல்றேன். பிஃபோர் the nomination முன்னாடி ஒரு political party registered, recognised and unrecognised party forty eight ஹவர்ஸ்ல வந்து அவங்க full format all criminal cases பேப்பர்ல கொடுக்கணும், கொடுத்துருக்காங்க. இது இசிஐ ரூல்ஸ், படிச்சுட்டு வாங்க. அதெல்லாம் போயிட்டு நீங்க இங்க அப்லோட் ஆகல அப்படிங்கறத கேட்கறதுக்கான எந்த விதமான கிடையாது.
எல்லாமே சார் படிக்காம நாங்க
இப்போ ஆர்ஓ ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த ப்ராசஸ் பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்
அபிடவிட் நீங்க கிரிமினல் கேஸ்
சார் சொல்றது சார் சார் சொல்றதெல்லாம்
சார் சார் நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிறேன்.
படிக்கிறதுக்கே வரலையே சார்.
இசிஐ வந்து செக் அண்ட் பேலன்ஸ் வைக்கிறாங்க. இப்படி ஆயிடக்கூடாது, அப்படி ஆயிடக்கூடாது. ஒரு registered political party, recognise or unrecognised party, within forty eight hours பேப்பர்ல கொடுக்கணும், கொடுத்துருக்கோம். அது தப்பா இருந்தா நீங்க எலெக்ஷன் கமிஷன் சேலஞ்ச் பண்ணுங்க.
சார், அந்த சப்ஜெக்டே இல்ல சார்.
ஆனா பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா
சரி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசுறீங்க?
சப்ஜெக்ட் மேடம், அதான் மேடம் சப்ஜெக்ட் நாங்க அதை சொல்லல.
நீங்க என் மூலமா தானே பேசணும். நீங்க எதுக்கு பேசுறீங்க?
அவங்க பேசுறத சேர்த்து நான் பதில் சொல்றேன். நான் எல்லாம் கேட்டு தான் பதில் சொல்றேன்.
எங்களுடைய சப்மிஷன் என்ன அப்படின்னா,
சட்டப்பூர்வமா நடந்துட்டு
ஒரு நிமிஷம்.
எங்களுடைய சப்மிஷன் நாங்க வேற ஒண்ணும் கேட்கல. அந்த அபிடவிட்டை பப்ளிஷ் பண்றதுக்கு
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நீங்க டைம் கேக்குறீங்க, அந்த டைம் கொடுங்க.
அந்த காப்பியை கொடுங்க மேடம், நான் ஒரு நிமிஷம் படிச்சு.